விளையாட்டு பிரியர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் ஒரு காணொளி. இந்த காணொளி I P L நிர்வாகிகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆஸ்திரேலிய கிரிக்கெட்டினுடைய இரு பெரும் புள்ளிகளை மில்லியன் டாலர்கள் கொடுத்து விலைக்கு வாங்க முன் வந்திருக்கிறார்கள். இதனை கிரிக்கெட் ஆஸ்திரேலிய தரப்பினுடைய முக்கியமான இரண்டு வீரர்களும் மறுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த காணொலியாக இருக்கிறது. மிக முக்கியமாக கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவை இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு தலையீடிக்குரிய ஒரு அணி. அந்த அணியினுடைய இரண்டு புள்ளிகளை தூக்கிவிட்டால் கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவை நிலைகுலைய செய்துவிடலாம் என்று சொல்லி சிந்திக்கிறார்களா, அல்லது தங்கள் I P L ஆதிக்கத்தை தங்களுடைய வருவாய் ஈட்டல்களை இன்னும் அதிகரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி எண்ணுகிறார்களா என்பது புரியாத ஒரு புதிராகத்தான் இருக்கிறது. இப்போது வெளிவந்திருக்கின்ற செய்திகளின் அடிப்படையில் சிட்னி மார்னிங் ஹெரால்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இந்த செய்தி ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக மாறி போயிருக்கிறது. ஆஸ்திரேலியாவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உலக கிண்ணம் கிடைக்க காரணமாக இருந்தவர் பேட் கமின்ஸ். இதே போன்று ஆஸ்திரேலியாவுக்கு மிக முக்கியமாக துடுப்பாட்டத்திலே சதமடித்து தூணாக நின்று ஆட்டநாயகன் விருதை வென்றவர் உங்களுக்கு தெரியும் ட்ரெவிஸ் ஹெட். ஆக மொத்தத்தில் இந்தியர்களுக்கு அகமதாபாத்திலே வைத்து இந்தியர்களை சைலண்ட் ஆக்குவோம் என்று சொன்னார் தானே இந்த பேட் கமின்ஸ். அந்த சைலண்ட் ஆக்கிவிட்டு உலக கிண்ணத்தை தங்கள் கைகளில் ஏந்துவதற்கு பிரதானமான பாத்திரம் ஏற்றவர்கள் அணி தலைவர் பேட் கமின்ஸ், அதே போன்று அணியின் உதவி தலைவர் ட்ரெவிஸ் ஹெட். இவர்கள் இருவரும் தான் பிரதானமான பாத்திரம் ஏற்றார்கள். இதனால் தான் இந்தியாவிற்கு தோல்வி பரிசளிக்கப்பட்டது, ஆஸ்திரேலியாவிற்கு உலக கிண்ணம் கிடைத்தது. சில வேளைகளில் அன்று அந்த உலக கிண்ணத்திலே இந்தியா வெற்றி பெற்றிருக்குமாக இருந்தால், ரோஹித் சர்மா கைகளிலே உலக கிண்ணம் தவழ்ந்திருக்குமாக இருந்தால், இன்று ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியையும் அடுத்த உலக கிண்ணத்திற்கு நாங்கள் சேர்க்க மாட்டோம் அல்லது சேர்ப்பதிலே உறுதி இல்லை என்று சொல்லி அணியினுடைய தலைமை பயிற்சியாளரும் சரி தேர்வாளரும் சரி எந்த முகத்தோடு சொல்லுவார்கள்? ஆக மொத்தத்தில் இப்போதைய இந்த நிலைக்கு காரணம் ஏதோ ஒரு வகையில் அன்று உலக கிண்ணத்தை ரோஹித் சர்மா இழந்ததும் காரணமாகி இருக்கிறது. விஷயத்துக்கு வருவோம். I P L அணிகளினுடைய நிர்வாகிகள் சிலர் அணுகி இருக்கிறார்கள் ஆஸ்திரேலியாவினுடைய கிரிக்கெட்டினுடைய மிக முக்கியமான வீரர்களான இந்த பேட் கமின்ஸையும் ட்ரெவிஸ் ஹெட்டையும் ஆண்டுக்கு முழுவதுமான ஒப்பந்தம், உங்களுக்கு I P L என்று சொல்லி உங்களுக்கு ஒப்பந்தம் கிடையாது, ஆண்டுக்கு கண்ட்ராக்ட் பண்ணுகிறார்கள். உங்களை நாங்கள் விலைக்கு வாங்குகிறோம், பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை உங்களுக்கு வருடாந்த ஊதியமாக நாங்கள் தருகிறோம், நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும், நாங்கள் சொல்கின்ற தொடர்களிலே விளையாட வேண்டும், பிரதானமானது I P L தொடரிலே நீங்கள் முழு நேரமாக உங்களுடைய பங்களிப்புகளை கொடுக்க வேண்டும், கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவிற்கு டாட்டா காட்டுங்கள் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. பிரபலமான மேற்கிந்திய தீவுகள் வீரர்கள் சர்வதேச கிரிக்கெட்டுக்கு விடை கொடுத்து வருகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தென்னாப்பிரிக்காவினுடைய ஹென்ரிச் கிளாசன், அதே போன்று பல வீரர்களை நாங்கள் குறிப்பிட்டு விடலாம்.
இந்த வீரர்கள் எல்லாம் அண்மை காலமாக தென்னாப்பிரிக்க மேற்கிந்திய தீவுகளுடைய வீரர்கள் உடனடியாகவே சர்வதேச கிரிக்கெட்டுக்கு இவர்கள் விடைபெற்று விடை கொடுத்து விட்டு அவர்கள் இந்த பிரான்சைஸ் கிரிக்கெட்டிலே விளையாடுவதற்கு ஆர்வம் காட்டுவதும் இந்த பண மோகம்தான் காரணமாக இருக்கிறது என்பதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்படி இருக்கின்ற நிலையில்தான் இப்படி ஆஸ்திரேலிய வீரர்களுக்குள்ளும் புகுந்து அவர்களுக்குள்ளும் இந்த பண ஆசையை காட்டி கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவிற்கு பங்களிப்பதை தடுத்து இப்படியான பிரான்சைஸ் கிரிக்கெட்டிலே ஆட வேண்டும் என்று சொல்லி IPL உரிமையாளர்கள் அணுகி இருக்கிறார்கள் போலிருக்கிறது. பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தருகிறோம் என்று சொல்லி இருந்தார்கள். அண்மையில் அறிவித்திருந்த ஓய்வை அறிவித்திருந்த நிக்கோலஸ் பூரான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன் இவர் சர்வதேச கிரிக்கெட்டிலே இன்னும் எவ்வளவோ காலம் விளையாடலாமே என்று சொல்லி சிந்தித்திருப்பீர்கள். அவர் இப்படி மாட்டி போயிருக்கிறார். அதே போன்று ட்ரெண்ட் போல்டு, ஹென்ரிச் கிளாசன் என்று சொல்லி இந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. நாங்கள் பல வீரர்களை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கலாம். இந்த பேட் கமின்ஸுக்கும் ட்ரெவிஸ் ஹெட்டுக்கும் ஆஃபர் பண்ணப்பட்டிருக்கிறது பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை உங்களுக்கு தருகின்றோம், வருடாந்த ஊதியமாக நீங்கள் IPL போட்டிகளிலே விளையாட வேண்டும். ஐபிஎல்லினுடைய உரிமை உரிமையாளர்கள் உரிமையாளர்கள் பன்னாட்டுகளிலே இடம்பெற்று வருகின்ற, உலகளாவிய ரீதியிலே இடம்பெற்று வருகின்ற பல தொடர்களினுடைய உரிமையாளர்களாக தங்கள் அணிகளை வைத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு கொல்கத்தா வைத்துக் கொண்டு போவோமாக இருந்தால் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் என்று சொல்லி ஐபிஎல்லிலே இருப்பது போன்று கரீபியன் பிரீமியர் லீக், அதே போன்று மேஜர் லீக் டி டுவெண்டி என்று சொல்லி பல தொடர்களிலே கொல்கத்தா அணிக்கு அணி சார்ந்து அவர்களுடைய நிர்வாகத்தின் கீழே இயங்குகின்ற பல அணிகள் இருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான லீக் போட்டிகளிலே இவர்கள் விளையாட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது என்பதும் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். IPL போட்டிகளை போன்று ஐபிஎல்லிலே அணிகளுக்கு உரிமையாளர்களாக இருக்கின்ற பலர் பல தொடர்களிலே தங்கள் அணிகளுக்கு அணிகளை வைத்திருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்காவிலே இடம்பெறுகின்ற எஸ்ஏ டி டுவெண்டி, மேற்கிந்திய தீவுகளில் இடம்பெறுகின்ற கரீபியன் பிரீமியர் லீக் ஆட்டங்கள், அமெரிக்காவிலே இடம்பெற்று வருகின்ற major America's major league cricket போட்டிகள், இதே போன்று ஐக்கிய அரபு அமீரகம் ஒழுங்கமைத்திருக்கின்ற ஐஎல் டி டுவெண்டி தொடர்கள் என்று சொல்லி பல தொடர்களிலே இந்த ஐபிஎல்லினுடைய உரிமையாளர்களுக்கு அணிகள் இருக்கிறது என்பதும் உங்களுக்கு தெரிந்த விஷயம். Kolkata, Delhi Capitals, Chennai Super Kings இந்த அணிகளினுடைய உரிமையாளர்களை எல்லாம், மும்பை இந்தியன்ஸ் இவர்களை எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நான் குறிப்பிட்ட இந்த தொடர்களில் எல்லாம் அவர்களுக்கு அணிகள் இருக்கின்றன. அதனால் தான் இப்போது இவர்களை முழுவதுமான ஒப்பந்தத்துக்கு அழைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இந்த செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் பேட் கமின்ஸ் இப்போது உங்களுக்கு தெரியும், இவர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடி வருகிறார். மூன்று தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஒப்பந்தமானவர். இதே போன்று ஒன்று தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஒப்பந்தமாகி இருந்தவர் இந்த ட்ரெவிஸ் ஹெட். இருவரும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்காக விளையாடி வருபவர்கள். ஆஸ்திரேலியாவினுடைய முன்னணி கிரிக்கெட் வீரர்களுக்கு வருடாந்த ஒப்பந்த ஊதியமாக ஒன்று தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் கிடைக்கிறது. பேட் கமின்ஸ் போன்ற தலைமைத்துவத்தை கொண்டிருக்கின்ற வீரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மூன்று மில்லியன், அது டிரெவிஸ் ஹெட்டுக்கும் சேர்த்துக் கொள்ளலாம், மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையில் இவர்கள் ஆண்டுக்கு சம்பாதிக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற போது பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை தருகிறோம், நீங்கள் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட்டை மட்டும் ஆடுங்கள், டெஸ்ட் ஒரு நாள் போட்டிகள் டுவெண்டி டுவெண்டி என்று சொல்லி ஆஸ்திரேலியாவிற்காக நீங்கள் பங்களிக்க வேண்டாம் என்று சொல்லி அவர்களை அழைத்திருப்பது என்பது மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இப்போதைய நிலையில் பார்க்கப்படுகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த தொகையை பொறுத்தவரையில் இந்திய ரூபாயிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் ஐம்பத்தி எட்டு தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று சொல்லி வருகிறது. இலங்கை ரூபாயிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி அளவிலே இதனுடைய பெருமானம் வருகிறது என்பதும் சுட்டி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அன்னளவான ஒரு பெறுமதியாகத்தான் இந்த பெறுமதியை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இரண்டு முக்கியமான வீரர்களும் பேட் கமின்ஸும் டிரெவிஸ் ஹெட்டும் ஒட்டுமொத்தமாக இந்த விவரங்களை உடனடியாகவே மறுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இங்கே சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம். கிரிக்கெட்டிலே சம்பாதிக்கின்ற வீரர்களையும் விட ஆஸ்திரேலியாவிலே இருக்கின்ற ஏனைய விளையாட்டுகளிலே சம்பாதிக்கின்ற பல வீரர்கள் அதிகமான தொகையை ஆண்டு வருமானமாக பெற்று வருகிறார்கள். N B A என்று சொல்லப்படுகின்ற நேஷனல் பாஸ்கெட் பால் அசோசியேஷனுக்காக விளையாடி வருகின்ற அது ஒரு பிரபலமான பாஸ்கெட் பால் தொடர் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜாஸ் ஜிடே முப்பத்தி எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இவர் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். டைசன் டேனியல்ஸ் பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். நேஷனல் ஃபுட்பால் லீக் என்று சொல்லப்படுகின்ற கால்பந்தாட்ட தொடர் இந்த N F L champion Jordan Mailata முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். எஃப் ஒன் பந்தய வீரர் ஒஸ்கார் பியாஸ்ட்ரி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். அப்படியெல்லாம் பார்க்கின்ற போது பேட் கமின்ஸும் ட்ரெவிஸ் ஹெட்டும் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டுக்கு சம்பாதிக்கின்ற மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்பது மிக குறைவான மட்டமான தொகை. அதனால் தான் இவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டியிருக்கிறார்கள். பத்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை தருகிறோம், எங்களுக்காக விளையாடுங்கள் என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்கிறது என்பதும் சுட்டி சொல்லக்கூடியது. ஒட்டு மொத்தமாக இவர்கள் இதனை நிராகரித்திருக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய சாராம்சம். கிரிக்கெட் ஆஸ்திரேலியாவுடைய வீரர்களுக்கு இருக்கின்ற பியூட்டியே இதுதான். அவர்களை பணத்துக்கு விலைக்கு வாங்க முடியாது. அவர்கள் பணம் கொளிக்கின்ற இந்த பிரான்சைஸ் கிரிக்கெட்டை ஆடுவதையும் விட தங்கள் நாட்டுக்கு விளையாடுவதைத்தான் அவர்கள் பிரதானமான விஷயமாக பார்க்கிறார்கள். இதனால் தான் I P L போட்டிகளுக்கான ஒப்பந்தத்தையே நிராகரித்து விட்டு பேட் கமின்ஸ் போன்ற வீரர்கள் டெஸ்ட் கிரிக்கெட் தான் என்னுடைய உயிர் நாடி, டெஸ்ட் போட்டிகளில் தான் ஆடுவேன் என்று சொல்லி அவர்கள் அடம்பிடித்து ஆடுவதற்கும் இதுதான் காரணமாக இருக்கிறது. இந்த ஆசை வார்த்தைகள் ஆஸ்திரேலியா வீரர்களிடம் ஈடுபடாது. வேண்டுமாக இருந்தால் மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா, நியூசிலாந்து, இந்த வீரர்களை இலங்கை வீரர்களிடம் கூட இந்த மாதிரி ஆஃபர் பண்ணலாம். ஆனால் இலங்கை வீரர்களை ஐபிஎல் நிர்வாகிகள் கண்டுகொள்வது கிடையாது. அது ஒரு துப்பாக்கியமான ஒரு நிலைமை. ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பெரிய ஒப்பந்தத்தை அவர்கள் நிராகரித்திருக்கின்றவை உண்மையில் பாராட்டத்தக்கது. கிரிக்கெட் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. டெஸ்ட் போட்டிகள் இல்லாமல் போகின்றன, ஒரு நாள் போட்டிகள் இல்லாமல் போகின்றன. இப்போது டுவெண்டி டுவெண்டி மோகம் தலை விரித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற தருணத்தில் விராட் கோலி ஓய்வு, ரோஹித் சர்மா ஓய்வு, நட்சத்திர வீரர்கள் எல்லாம் கிரிக்கெட்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கி கொண்டிருக்க பேட் கமின்ஸ், டிராவிஸ் ஹெட் போன்ற வீரர்களும் ஒதுங்கி பிரான்சைஸ் கிரிக்கெட்டுக்கு சென்று விடுவார்களாக இருந்தால் ஒட்டுமொத்தமான கிரிக்கெட்டும் அழிந்து விடும் என்பதுதான் கவலையான விஷயம். வாழ்த்துக்கள் கமின்ஸ் மற்றும் டிராவிஸ் ஹெட் ஆகிய வீரர்களுக்கு. இது தொடர்பான விவரங்களோடு இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அன்பு வணக்கங்களோடு விடைபெறுவது தில்லையம்பலம் தரணிதரன். உங்கள் கருத்துக்களையும் பகிர்ந்திடுங்கள்.